ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். social three sixtyலேருந்து உங்கள் விஜய் பாலமுருகன் பேசுகிறேன். What is the content Bala அப்படின்னு கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு வாய்ஸை கேட்டு சொல்லிட்டு பல பேர் சொல்லியிருந்தீங்க. முக்கியமாக சேனலில் போயிட்டு எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நம்ம சேனலில். உங்கள் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் தேவை. ஓகே, நம்ம எங்கடா பாலா ஏதோ வீடியோ ஏதோ ஓடிட்டு இருக்கு, எங்கே பிடிச்ச வீடியோ எல்லாரும் கேட்டுருக்கீங்க. ஒன்றுமே நண்பா, இதோட ஃபுல் வீடியோ வந்து இந்த லிங்க்ல இருக்குது. எல்லாம் இந்த லிங்க்கை ஓகே பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு நாங்கள் கிரிவலத்துக்கு போனோம். அன்ஃபார்ச்சுனேட் மூமெண்ட் அப்படிம்பாங்க, எதிர்பாராத சூழ்நிலையில எங்களுக்கு என் ஃப்ரெண்டு திடீர்னு போகணும்னா சரி எனக்கும் ஓகே போகண்டா, எனக்கே ஒரு ஒரு மாதிரியாக தான் இருக்குது, சரி இந்த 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 இயர் எண்டில் சரி போகணும்னு சொல்லிட்டு கிளம்புனோம். எஸ்பெஷலி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஹோட்டலுக்குலாம் போயிட்டு சாப்பிட்டுட்டு சரி ஓகே கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு சொன்னான். ஓகேடா சாப்பிட்டாச்சு தெம்பா நம்ம கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம், திருவண்ணாமலைகிட்ட வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டு போனோம். பட் அவ்வளோ கூட்டங்க, எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோ மக்கள் வந்து அந்த பௌர்ணமியில் அந்த பருவத்தில் வந்து அவ்வளோ கூட்டம். அது செவ்வாய்க்கிழமை வேறு. பல விஷயங்கள் பல ஹிஸ்டாரிக்கல் விஷயம்லாம் யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு. அது உண்மையில ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பு வழியாக இருந்துச்சு. எஸ்பெஷலி ஃபுல்லாக கடைங்க. நீங்கள் வந்து அந்த கிரிவலம் வந்து மொத்தமாக பதினாலு கிலோமீட்டருங்க. நெடுக்க உங்களுக்கு வந்து கடைலாம் இருக்குது, ஸ்நாக்ஸு எது வேணால் சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்குலாம் அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து ஆஞ்சநேயர் கோயில் மூலயமா ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கோயிலேருந்து ஃபஸ்ட்டு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கிரிவலம், அதாவது திருவண்ணாமலை மையம் ராஜகோபுரம்பாங்க, அதுலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். என் ஃப்ரெண்டு தான் அதெல்லாம் சொல்லுவான், ஏன்னா ரொம்ப தீவிர பக்தன், நானும் மாறிட்டேன். ரொம்ப எஸ்பெஷலி நல்லா இருந்துச்சுங்க. ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்துச்சு. அந்த நைட் டைமில் பார்த்துக்கோங்களேன், நாங்கள் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து நாங்கள் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி அங்கேருந்து நடந்து போயிட்டுருக்கோம். என்னடா இவ்வளோ பேர் எங்கே நடந்து போயிட்டுருக்காங்க, வீட்டுக்கு போகிறாங்களா, வீட்டுக்கு இல்லடா கிரிவலம்டான்னாங்க. இவ்வளோ பேரா கிரிவலம்? ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் பார்த்தேன் நண்பா. அப்படியே ஆறு மாரி வந்துக்கினே இருக்குது, தண்ணி எப்படி வந்துக்கிட்டே இருக்குமோ அவ்வளோ மக்கள் வந்து சிவபெருமான் மேலே அன்பு, அந்த அன்பு அன்பு வந்து ஒரு கட்டுக்கடங்காத விஷயம்பாங்க பார்த்தீங்களா. அதை நான் ரியலி நான் வந்து இந்த வீடியோஸில் பார்த்தேங்க. ரொம்ப எனக்கு வீடியோங்க பார்த்தீங்களா, நான் வீடியோ பிடிச்சேன்னா அதனால சொன்னேன். அதுக்கப்புறம் செப்பல் மற்றபடியான பொருட்கள்லாம் வந்து எஸ்பெஷலி அதுக்குன்னு ஒரு கவுண்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பத்து ரூபான்னு சார்ஜ் பண்ணாங்க. பரவாயில்லைங்க. என் ஃப்ரெண்டு சொன்னான், திருவண்ணாமலை நம்மளுக்கு ஒரு கடை மட்டும் கிடச்சா நம்ம வாழ்ந்துடலாம்டா. நான் ஏன்னா எஸ்பெஷலி அவ்வளோ கூட்டம், அந்த அளவுக்கு நல்லா வருமானம் வரும்டா என் ஃப்ரெண்டு சொன்னா. அது இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா சந்து மாரி இருக்குது. இந்த இடத்துல தான் போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நான் வர ஏரியாங்க. அவங்களும் வந்து ஒரு மண்டபம் மாரி இருந்துச்சு. குளிச்சுட்டு பாத்ரூம் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிக்கிட்டு, என் ஃப்ரெண்டு என்ன ட்ரெஸ் சேஞ்சுன்னா என் ஃப்ரெண்டு சாக்ஸ்லாம் போட்டு சும்மா ரன்னிங் போகிற மாரி ரெடி ஆனா, நம்ம அப்படி இல்லைப்பா, ஆக்சுவலாக சாதாரண மாரி நான் வந்து இதானேன். அவன் யாருன்னு சொல்லிட்டு உங்கள் வீடியோவில் தெரியும். அவன் பேர் சிவேஷ்குமார். இன்னொருத்தர் வந்து வேஷ்டிலாம் கட்டிக்கிட்டு நம்ம பாரம்பரியம் அது தமிழர் மாரி அப்படியே கெத்தாக வந்தார் ஐயப்பன். அவங்க ரெண்டு பேரை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். பட் ஐயப்பனோட வீடியோஸ் வந்து கடைசியில் எண்டில் வரும். இதோட பார்ட்டு நான் பார்ட் டூவாக நான் கன்வெர்ட் பண்ணிருக்கேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்களா, நம்ம திருவண்ணாமலை ராஜகோபுரம் வேண்டிக்கிட்டோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ தான் எங்களோட வேவ் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆஹ் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி, ஒரு பாசிட்டிவ் வைப்பு நோக்கி, ஒரு ஆசைகள் நிறைந்த ஒரு விஷயத்தை நோக்கி சிவபெருமானை வச்சு நாங்கள் போனோம். அப்புறமா இந்திராலிங்கன் அவர் தான் முதல் இது. அப்படியே கும்பிட்டு அதுக்கே போகிறோம். அதுக்கப்புறம் சின்ன பசங்க தூக்கிட்டு போகிறாங்க, சில வயசானவங்களாம் முடியாதவங்களாம் வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்பெஷலி சொல்ல போனாங்க, நம்ம கொஞ்ச நேரம் நடக்கிறோம், உட்காரத்துக்கு இடம் மாரி அங்கே ஒவ்வொரு இதுலேயும் வந்து சேர்லாம் போட்டு அந்த இதெல்லாம் சிமெண்ட்டு தர மாரி போட்டு ரெடி பண்ணுறதுக்காக உட்காந்து உட்காந்து போகலாம். இட்லி பூரி இதுமாதிரி சாப்பிட்லாம், ஜூஸ்லாம் வாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இருந்தோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் எதுவுமே குடிக்க மாட்டான் மச்சான், லோடு ஏற்றுனா என்னால் வேகமாக போக முடியாது அப்படின்னா. சரி ஓகேடா தங்கம், நீ ஓரமாக வேடிக்கை பாரு, நாங்கள் தெம்பா எனர்ஜியாக குடிச்சிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு பொறுமையாக தாங்க போனோம். ஏன்னா சில பேர்லாம் வேக வேகமாக நடந்தாங்க, நாங்கள் அப்படி இல்லைங்க, இறைவனை பார்க்க வந்துட்டோம். பொறுமை நிதானம் இதெல்லாம் இருந்தால் ஒரு மனசுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் ஒர்க் ஆகும். பல விஷயங்கள் லைஃப்பில் நான் கடந்த சில விஷயங்கள்லாம் ஞாபகம் வரும். இந்த நடந்து போகக்குள்ள அதெல்லாம் நினச்சி இனிமேட் நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்போட இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நினப்பிலே அப்படியே பொறுமையாக நடந்து போனோம். அதுக்கப்புறம் ச- பக்தர்கள், திருவண்ணாமலை பக்தர்கள்லாம் வந்து அவங்க அந்த வாசித்து அப்போ ஒரு மோளம்லாம் அடித்து சாமியெல்லாம் கொண்டு போனாங்க ஊர்வலமாக. அதுவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கருங்காலி மாலையை பார்க்கணும் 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 வாங்கணும் வாங்கணும்னா எஸ்பெஷலி ரேட்லாம் எழுநூறுவா எட்நூறுவா நாங்கள். என் ஃப்ரெண்டு வழக்கம் போல் பார்த்துட்டு ஓகேங்க நல்லா இருக்கு சொல்லிட்டு அதே இடத்துல வச்சுட்டான். திருப்பி அகைன் நாங்கள் வந்து போயிட்டே இருந்தோம். ஆனால் என் ஃப்ரெண்டு ஐயப்பா இருக்கானே, கருங்காலி மாலை என் ஃப்ரெண்டு கருங்காலி மாலை வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எஸ்பெஷலி வாங்கினா வாங்கினான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எண்டில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்ட் டூவாக போட போகிறேன். ஏன்னா டூரேஷன் அதிகமாக நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க சொல்லிட்டு பார்ட் டூவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட வீடியோ போய்க்கிறது உங்கள் விஜய் பாலப்பாங்க. Tata bye bye, see you. Part டூக்கு வெயிட்டிங்.